வணக்கம் மக்களே, தமிழ்நாடு கிராம வங்கி வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு காலியிடங்கள் இருக்குது. உதவியாளர் பணி, நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்க, அது மாதிரி எஜுகேஷன் என்ன தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டட் ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் என்ன அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஏஜ் லிமிட் நாற்பது. அதே மாதிரி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இது அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க், இந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ இந்த கிளிக் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து ஒன் கிளிக்ல டவுன்லோட் ஆகாம தான் கொடுத்துருப்போம். ஸோ டவுன்லோட் ஆன ஃபார்ம் இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா கவர்மெண்ட்ல கொடுத்த அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே இருக்குது. இதில் அவங்க என்ன கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு அவங்க கேட்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்படி வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. ஸோ இவங்க கேட்கக்கூடிய விஷயம் என்னங்கிறது நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எது வேணாலும் எங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு இல்லை டவுன்லோட் பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் மறக்காம நாங்கள் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க கமெண்ட் பாக்ஸில். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை டெலிகிராமில் வந்து மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஓகே, வீடியோ பற்றி மறக்காம லைக் பண்ணிட்டு நண்பர் ஷேர் பண்ணுங்க.